சுவையான Fish Biriyani ரெடி.
இன்னைக்கு ஒரு புடி. ஹாய் நண்பர்களே, நாம் வந்து இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஐபியை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். ஸோ நம்ம அவங்கள சந்தித்து அவங்களுடைய ஒரு ஸ்பெஷலான ஒரு சாப்பாடை வந்து நம்ம வந்து சாப்பிட போகிறோம். போவோமா? வாங்க. ஒரு அழகான ஒரு கிராமத்துக்கு நம்ம வந்திருக்கோம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
எப்போ வந்தீங்க ஊர்லேருந்து?
நான் நேற்றே வந்துட்டேன் உங்களுக்கு.
வந்துடா, வாங்க.
ஆமாம், ரைட், வாங்க.
உங்களுக்காக தான் அம்மா வெயிட்டிங்கில் இருக்காங்க.
அத்தா அஸ்ஸலாமு அலைக்கும். அத்தா அத்தா நல்லா இருக்கீங்களா அத்தா?
அலைக்கும் அஸ்ஸலாம். நல்லா இருக்கேம்மா.
வாங்க அத்தா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்.
உங்கள் குடும்பம் பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஒய்ஃபெல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க.
அவ்வளோ அதே வேணும்.
அதாவது முக்கியமான விஐபி சொன்னேன்ல, அம்மா தான்.
ஆ ஆ ஆ
நீங்கள் வந்து நிறையா வீடியோ பார்த்துருப்பீங்க.
ஆமாத்தா,
ஆமாம், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெண்டிங்கில் நல்ல சேனல் நல்லா சூப்பராக வந்து வீடியோ போயிட்டு இருக்கு. நம்ம வந்து இன்னைக்கு ஒரு சூப்பரான சாப்பாடு சாப்பிட போகிறோம். என்ன செய்கிறீங்கம்மா?
ஆமாம் ஆமாம். இன்றைக்கி வந்து Fish Biriyani,
சரி,
Biriyani எல்லாம் வைப்போம். அப்புறம் முட்டை, இது இந்த சட்னி, இந்த சட்னி இது இதை வச்சு எல்லாம் செய்வோம்.
ஆ ஆ சரி, ரைட்.
ஆ
இன்னைக்கு வந்து Fish Biriyani சாப்பிட போகிறோம், வெங்காய சட்னியோட.
வெங்காய சட்னி. ஆமாம், வெங்காய சட்னி, முட்டை, Fish Biriyani, பாறை மீனில் Biriyani செய்கிறோம்.
ம் ம் பாறை மீன். ஓகே, இன்னைக்கு ஒரு புடி வாங்க போகலாம்.
ஆமாம் ஆமாம். வெங்காய சட்னிக்கு வந்து ரொம்ப பொடிசாக நறுக்கணும்.
ம்
அது வந்து பெருசாக நறுக்கியிருக்கு. அது பிரியாணியில் வந்து வறுத்து போடுறது. தயிர் சட்னிக்கு இது உபயோகப்படுத்தணும்.
ஓகே.
அதுக்காக நம்ம சின்னதாக நறுக்குவோம்.
ம்
ஆமாம். புதினாத்தழை, மல்லித்தழை, எலுமிச்சம்பழம், பச்சை மிளகாய், இது வந்து இது நறுக்கியிருக்கு, தக்காளி நறுக்கியிருக்கு.
ம் ஓகே,
இது வந்து பிரியாணிக்கு நாங்கள் சேர்க்குறது.
சரி, ஓகே. இப்போ மீன் வாங்கியாச்சா?
மீன் இனிமேல் போய் வாங்கணும்.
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 ரைட், நானும் மார்க்கெட்டுக்கு வரவா?
வாங்க, மார்க்கெட்டுக்கு போகலாம் வாங்க.
ஆ சரி, ரைட்டு.
ஆ
இவர் என் தம்பி பையன்
தம்பி அலைக்கு சலாம். நல்லா இருக்கீங்களா?
சும்மா.
சரி, போயிட்டு இங்கேருந்து ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்க. ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்குமா போய்?
ஆ இன்ஷால்லா எல்லாம் கிடைக்கும். போச்சு. கூட்டமே இல்லை இன்னைக்கு, ஆடி பெருக்குனால பயங்கர கூட்டமாக இருக்கும்.
ஆ
மீன் வாங்கியாச்சு பாய்.
ஆ நல்லா பெரிய மீனாக இருக்கா?
ஆமாம் பாய், அல்ஹம்துலில்லாஹ்.
ஆ ஓகே,
இதான் பாறை மீன், நல்லாயிருக்கும்.
பாறை மீன்.
தேங்காய் பாறை. விட்றா விட்றா.
ஓகே, மீன் வாங்கியாச்சு. வாங்க போய் சமைப்போம்.
மீன் வாங்கியாச்சாத்தா? நல்ல மீனாக கிடச்சிச்சா உங்களுக்கு?
ஆ வாங்கியாச்சு. நல்லா சூப்பர் நல்ல மீனை வாங்கியாச்சு.
ஆ சரி, நல்ல மீன்.
சரி சரி.
சரி, ரொம்ப நல்லது.
ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து சமைக்கிறதுக்கு தயாராகிட்டோம். மீன் வந்துருச்சு, அப்புறம் வந்து காய்கறிகள் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு.
ம்
ஓகேம்மா, இன்னைக்கு நம்ம என்ன Biriyani செய்ய போகிறோம் சொல்லுங்கள் மறுபடியும்.
Fish Biriyani, Meen Biriyani இன்றைக்கி நாங்கள் செய்ய போகிறோம்.
Meen Biriyani. ஆமாம், ஆ
அவங்க அசரப்பு வந்து இதெல்லாம் பார்த்து இது பண்ணி செய்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே செய்கிறோம்.
ஆமாம், இன்னைக்கு வந்து அம்மா சமைக்கிறாங்க, நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பாடு இந்த Biriyani எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
சமைக்க கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கிராமத்து மண் வாசனையோட அழகான ஒரு Meen Biriyani வாங்க பார்க்கலாமா? ஓகே,
பார்க்கலாம் பார்க்கலாம். எப்போதும் போலயே பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, ரசிச்சுக்கிட்டே இருங்க.
ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என்னென்னமா ரெடி ஆகிருக்கு சொல்லுங்கள்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
ஆ
இப்போ எப்படி என்ன கேட்டால் புதினா கீரை, புதினா இருக்குது, மல்லித்தழை இருக்குது, மிளகா இருக்குது, பச்சை மிளகா, இது வந்து தக்காளி அறுத்து இருக்குது, இது இருக்குது. இது ஒன்றாவது ரெண்டாவது ஊற்றிக்கிறோம் பார்த்துக்கிட்டு. அந்த இருக்குது வெங்காயம், அது வந்து போட்டு வறுக்கணும். நான் காமித்தேன். இப்போ மீன் அலசுறோம், நல்லா பார்த்துக்கோங்க.
ஆ
மீன் அலசணும், பாறை மீன் அலசுறாங்க. இந்த அரிசி வந்து இந்தியா கேட்ட அரிசி, நல்ல விலை உயர்ந்தது, ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கிளாசிக்கில் வந்து இந்தியா கேட்டில் வந்து கிளாசிக்கு. இது ரொம்ப நல்லா சமையலுக்கு நல்லா இருக்கும். இதே மாதிரி வாங்கி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சோறு கூட ரொம்ப நல்லா இருக்கும், கூடுதலான சாப்பாடு நல்லா இருக்கும். நம்மளுக்கு பொறுமையாக நீங்கள் செய்யணும். இதை வாங்கி கொஞ்சம் கூட நீங்கள் வாங்கி செஞ்சுக்கலாம். இதில் வந்து காக்குள்ள அரைக்குள்ளே போட்டு கூட உங்கள் கொஞ்சம் பேருக்கு செஞ்சுக்கோங்க. இது வந்து அஞ்சாறு பொட்டி.
ஆ
இதில் நான் எல்லாம் இதுக்கு அந்த காலத்தில் அஞ்சாறு பொட்டின்னு சொல்கிறது.
ஆ சரி.
அப்போ வந்து மரத்தில் இருக்கும், பெருசு பெருசாக இருக்கும், நல்லா 7 இது இருக்கும், 7 வச்சுருப்பாங்க.
ஆ சரி.
அதில் தான் எல்லாம் போட்டு இந்த மாதிரி இப்போ வந்து இது நாகரிகத்தில் வந்துடுது.
ஓ
அதனால இந்த பெட்டி நம்ம வாங்கணும். கடையில் போனால் பெருசு சிறுசு பார்த்து வாங்கலாம். பெருசு இருக்குது இது.
கிண்ணத்தில்.
ஆமாம், இங்கே கடையில் போனால் வாங்கலாம்.
ஆ ம்.
இத்தனை வச்சு தருவாங்க. இருக்குது
ஓ, இது மொத்தம் வந்து 7 மசாலாவா?
7 மசாலா இருக்கும்.
ஆ.
இந்த பிரியாணிக்கு இந்த மசாலா வந்து கொஞ்சம் போடுறேன், கல் உப்பு போடுறேன், கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும். இது வந்து பிரியாணிக்கு உள்ள மீன் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைக்கு எப்போ எவ்வளவு மீன் எடுக்கிறீங்களோ அதுபடி நீங்கள் செஞ்சு போட்டுக்கிறீங்க உப்பை, அவ்வளவுதான். இது வந்து சார்ந்தா நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதில் உள்ளுக்குள்ளே நல்லா சாந்துரும் மசாலா. அவ்வளோதான். அது ஊறட்டு. இது வந்து பொரிக்கிறதுக்கு உப்புத்தூள், மசாலாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு அவங்க பெரட்டுவாங்க. அவங்க பெரட்டிடுவாங்க. பெரட்டி எல்லாம் வச்சு இப்போ அதை பொரித்து எடுத்துக்கிறணும். அது பொரித்து சாப்பிட்றதுக்கு. இது வந்து பொரித்து நாங்கள் பிரியாணிக்கு சேர்த்துருவோம். இந்த மிளகாத்தூளை போடுறேன் பார்த்துக்கிறோங்க. அவ்வளோதான். இந்த இருக்குது மஞ்சத்தூள். இந்த பாருங்கள் மஞ்சத்தூள் இவ்வளவுதான் போடுவேன், அவ்வளோதான். உப்புத்தூள் போட்டுட்டேன், மஞ்சத்தூள் போட்டேன், உப்பு போட்டேன். உப்பு கரைய கரைய தண்ணி விட்டுரும். கொஞ்சம் கல் உப்பு போட்டதுனால கரகரன்னு சத்தம் வரும், அது ஊறிடும், ஒன்றும் இல்லை, தப்பு இல்லை, சுருக்குன்னு இருக்கும். எல்லாம் போட்டாச்சு. ஓ, இப்போ பாருங்கள், அதில் எண்ணெய் ஊற்றுறேன், அதை பொரிக்கிறதுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. எண்ணெய் ஊற்றிட்டேன். இனிமேல் பொரிக்கிறதுக்கு காயவும் போடுவேன். ரஹ்மான் ரஹீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்.
ஒரே முதுகு, ஒரே சைஸ் முதுகு பிசுக்கு பிசுக்காக போடுறேன். அப்போதான் ஒரே மேனியாக வேந்துக்கிறோம். அதுக்காக அப்படி போடுவேன். மீன் பிரியாணியில் வந்து போடுறதுக்கு முதல்ல மசாலா தடவி பொரிச்சுக்கிறணும். பொரித்து எடுத்து வச்சுட்டு அப்புறம் சட்டி வைப்பேன். சட்டியை வச்சுட்டு அப்புறம் வெங்காயம் எல்லாம் அப்புறம் இது ஆட் பண்ண இது பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன் பாருங்கள். அது வேறு, அதுவும் இருக்குது, வேலை இருக்குது. இதை எடுத்துகிட்டு இதை பொரித்து எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம செய்வோம். அப்புறம் காட்டுறேன். அதை ரொம்ப வேக வைக்கக்கூடாது, எடுத்துட்டேன். இது வந்து சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் பொரிப்போம்ல, அது நேரம் பொரிக்கணும். ஆனால் இதுக்கு தேவையில்லை, இது வேக போகுது பிரியாணிக்குள்ளே, அரிசிக்குள்ளே வெந்துடும். அதனால் இப்படி எடுத்துட்டேன் வேகமாக. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். வச்சாச்சு. சட்டி 1 2 3 விட்டு 3 ஊற்றிருக்கேன். இது வந்து கடலெண்ணெய், பட்டை போடுறேன், கிராம்பு போட்டாச்சு. இதில் வந்து நல்ல தண்ணி ஊற்றுறோம் அரிசியில் நல்லா கூட ஊற்றுப்பா. ஒரு அலசு அலசி இருத்து விடுங்க, அதுக்கு மேலே அது அலசுனா வாசனை என்ன குறைஞ்சிரும். போதும் போதும் போதும், இவ்வளோ போடலாம், ஒன்றும் இல்லை, முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து என்னுடைய மருமக, உங்களுக்கு தெரியும், வீடியோவில் இருக்காங்க. இப்போ வீட்டுக்குள்ளே தண்ணி கொதிக்க வைக்கிறாங்க. இந்த அரிசி ஊற வச்சுருக்கு, அது ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு தண்ணி கொதிக்கி அதில் போட்டுருவாங்க. அப்பம்போது இதையும் போடுவாங்க.
ஏலக்காய்.
அங்கே ஏலக்காய் போடணும், அந்த அரிசியில் தண்ணியில் போட்டுறணும். 200 பூண்டு உரிச்சது, 250 இஞ்சி, ரெண்டையும் சேர்த்து அரைச்சிருக்கு, பார்த்துக்கிறோங்க. அரைச்சதை நான் இப்போ போட போகிறேன். நல்லா கிண்டிட்டா நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லதானது தானே. இது வந்து பச்சை மிளகா, இது முழுசாத்தான் போடணும். காம்பை பிச்சுட்டு கழுவிடுங்க. அதை போட்டு அறுத்துக்கிட்டு வச்சியே வாயில் சாப்பாடு உரைக்கும். இது இப்படியே இறங்கிடும், எல்லாம் சத்தம் இறங்கிடும்.
ஏய்
மிளகாய் பொடி போடுறேன். மிளகா பொடி ஒரு ஸ்பூன் போட்டேன்னா 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போதும்.
ஒரு ஸ்பூன்.
அடுத்து தக்காளி போடுறேன். கிண்டுமா, நல்லா கிண்டி விட்டு.
நல்லா கிண்டு.
நல்லா கிண்டி எல்லாத்தையும் போட்டாச்சு. புதினா, மல்லி, தக்காளிலாம் போட்டு எல்லாம் வதக்க வேண்டியதேன். வேலை முடிஞ்சிச்சு. இதை எப்படின்னு கேட்டால் இந்த தூளில் கொஞ்சம் போட்டால் ருசி கொடுக்கும் மீன் நல்லா. இது மல்லித்தூள். இது வந்து தனியாக தூளுதே, மல்லி தனியாக எல்லாம் ஒன்று ரெண்டும். இது வந்து கொஞ்சம் சீரகத்தூள், பவுத்தை சரிப்படுத்தும் இந்த மசாலையெல்லாம். இந்த பாருங்க, இது மிளகுத்தூள் போட்டேன். இது ஒரு தூள்னு சொன்னால அது அவ்வளோதான். இது வந்து மிளகா பொடி நான் எடுக்க மாட்டேன், அது போட்டாச்சு. இது எப்படி போடுவோமா இல்லை கரைச்சி ஊற்றிடுவோமா?
சும்மா அப்படியே போடுங்க.
இல்லை இழு இல்லை, அந்த துணிட்டு இழு, நடுவில் இருக்கக்கூடாது, ஓரந்தான் வரணும். இங்கிட்டு உள்ள ஓரங்கள் வரட்டும் நடுவில் அடுப்புக்கு.
அது கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறேன்.
அவ்வளோதான். குறைச்சி கொஞ்சம் நல்லா குறைச்சிக்க. குறைச்சிரு.
இது என்னது? என்னது?
தயிர்.
தயிர்.
இது வந்து 56 வருஷம் ஆகுது அத்தா கொண்டு வந்து, அதையும் பார்த்துக்கோங்க.
எங்கேருந்து வந்துச்சு?
அலோஸ்டாவில் இருந்து மலேசியா கிட்டா அத்தா இருந்தது. சாலன் நாகூர் 88 எதிரில் வந்து பள்ளிவாசல் இருந்துச்சான், அங்கேயுமா விட்டாயிட்டாங்க. இது வந்து லெமன் வந்து அது இது வந்து இதை பறுத்து அப்படி வைக்கிறேன். ஒன்று போட்டால் போதும்னு நினைக்கிறேன்.
ஒன்று போதும், ஒன்று போதும்.
ரொம்ப போட்டால் டேஸ்ட்டை கெடுத்துரும்.
புளிப்பாயிரும். ஏன்னா அதுவாயிரும். தயிர் போட்டு.
ஒன்று போதும். அதில் நிறைய சாறு வேறு இருக்குது, பரவாயில்ல.
இப்போ அவங்க வந்து அரிசி சோறை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நம்ம அது வரைக்கும் கிண்டுவோம்.
ஆமாம், நான் தான் கிண்டுறேன் கொண்டாங்க.
இப்போதைக்கு இந்த பதவி நமக்கு இப்போதைக்கு.
போய்க்கு உங்களுக்கு நான் கிண்டுறேன் கொண்டாங்க.
ம் இல்லை பரவாயில்ல. ஆ கரெக்டாக கிண்டுறேண்ணா?
கரெக்டாக கிண்டுறீங்க. பழகிக்கிறணும்ல எல்லாம்.
ஆமாம்
ஒரு பெரிய Biriyani ஆக்குறாரே பார்க்குறேன் நம்ம ஆளு.
ஆமாம். இல்லை பரவாயில்ல.
நீங்கள் பாவம் கொண்டாங்க.
இல்லை இல்லை பரவாயில்ல.
கரைப்பா
ஆஹா, இப்போவே ஒரு வாசனை வருது பாருங்க.
சூப்பராக இருக்குது வாசம், நல்லா இருக்குது, சூப்பர் வாசம்.
ம் ஆமாம். ம்
இதுவே இப்படி சூப்பராக இருக்கே, இப்போ மீன் போட்டு எல்லாத்தையும் போட்டு நம்ம சாப்பிடும்போது எப்படி இருக்கும்?
ஆமாம்,
நல்லா இருக்கும்ல?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கும்.
அதான் சூப்பராக இருக்கும். இது ஒரு சட்டி இருந்துச்சுல்ல அரிசி, இதில் 2 சட்டி ஊற்றுவேன்.
ம் இப்போ தண்ணி ஊற்றுறோம்.
2 சட்டி அரை சட்டி ஊற்றுவேன். ஒரு அரை சட்டி தண்ணி.
ம்
இது வந்து இந்த அரிசிக்கு வந்து 1.5 கிளாஸ் தான்.
ஆ
அதே மாதிரி இதில் 1.5 ஊற்றுறேன் அந்த இது அரிசிக்கு கணக்கு. அதே.
ஓகே, கிண்டணுமா?
ஆமாம், கிண்டி விட்டுறணும்.
இப்போ மசாலா எல்லாம் வெந்த பின்னாடி தண்ணியை நல்லா ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அப்புறம் மூடிட வேண்டியதேன்.
ஆமாம். ம். அப்புறம் ஒரு வேலை இருக்குது, இந்த கொடுங்க கரண்டியை.
ஆமாவா?
ஆமாம்
சுரண்டி விடணும் மசாலாவை.
ஆமாம், இங்கே மசாலா இருக்குல்ல, ஒட்டக்கூடாது அதெல்லாம்.
ஆ
அதான் அப்படி சுரண்டி விட்டு பார்த்துக்குறோம்.
ம்
இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும்.
எதாக இருந்தாலும் பார்த்துக்குறோம்.
ஆனால் கரெக்டாக தான் இருக்குது. இதில் இருக்குல்ல, அப்புறம் அது போச்சுன்னா அப்புறம் கச்சி கிடக்கும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த அரிசியை வந்து இந்த 2 குள்ள அரிசியவும் ஊற வச்சு தண்ணியில் போட்டு எடுத்தாச்சு. இந்த பதத்தில் பாருங்கள். இதில் வந்து இந்த ஏலக்காய் பாருங்கள், இப்படி பொதும்பி இருக்குது, ஊதி இருக்கும், நல்லாயிருக்கும். சோற்றுல அப்படி தான் போட்டு வடிக்கணும். தண்ணி இல்லை. இப்போ இதை வந்து இப்போ தம் பண்ண போகிறோம். இந்த அரிசியை கொட்டி தம் பண்ணிடுவோம். நீ வந்து அரிசியை விட்டுருக்கலாம்ல. இல்லை வந்துரும்ப்பா, வந்துரும்ப்பா.
அரிசியாவே.
எப்பா இதான் இஞ்சிருச்சு. அந்த கணக்கில் தான் கரெக்டாக தான் குறைச்சி தான் ஊற்றுனேன். இல்லை எரியட்டு விடு, வேகட்டும். அரிசியை போட்டு கொஞ்சம் இப்போ இந்த அள்ளி இருக்கிற கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளுமா, இதில் சுற்றி விடுமா, கொஞ்சம் தள்ளி விடு, மேலே தள்ளு. போதும் போதும் விடு. ஆ ஆ அப்படி வைக்கணும். போதும், நொறுங்குதுமா. இப்போ வந்து நம்ம மீனை போட்டாச்சு, தம் பண்ணியாச்சு. சோறு வடிச்சிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து தண்ணி கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும். ஒரு அரைப்பதம் முக்கால் பதத்தில் வேக வச்சுட்டு வந்து கொண்டாந்து இதில் கொட்டுறது. போட்டு மீனை போட்டு அடுக்கி அதில் மேலே கொஞ்சம் சோறை வச்சுக்கிட்டு மேலே போட்டு விட்டுறோம். கீழே கொஞ்சம் வச்சு அப்படியே மேலே போட்டு விட்டோம்னா கரெக்டாக வந்துடும். கொஞ்சம் எலுமிச்சஞ்சாறும் புழிஞ்சு விட்டாச்சு. இப்போ வந்து அது வந்து தம்மில் இருக்குது, இனிமேல் ரெடி ஆயிரும். இறக்கிற வேண்டியது தம் Fish Biriyani. நெய் போடுறாங்க பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. சாப்பிட போகிறாங்க, சாப்பிட போகிறாங்க. நீங்களும் வாங்க சாப்பிட. இந்த இருக்குது, இந்த இது மீன் மேலே வந்திருக்கு, அதை எடுத்து வச்சுருக்கோம். நீ மறுபடியும் எடுத்து வச்சு சாப்பிட கொடுக்கணும். சூப்பர் Biriyani. தண்ணியை மாத்திரம் குறைச்சிக்குங்க, அதனால மிஸ்டேக். Biriyani ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட போகிறோம். எல்லோரும் பாருங்கள், நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. Biriyani, Meen Biriyani ரொம்ப சூப்பராக ருசியாக இருக்கும். ஆமாம், முன்ன பின்ன ஆயிரத்தை செய்யும், என்ன பண்ணுறது? அது நீங்கள் கண்டுபிடிச்சிருவிய மக்கள்கள்.
சொல்லுங்க, கொஞ்சம் தண்ணி கொடு, சும்மா சொல்லுங்க.
அதை பற்றிலாம் கொஞ்சம் தண்ணி குடி இருக்குது, தண்ணியை குறைச்சிக்கிற வேண்டியதே. ஜூஸியாக நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் மசாலையெல்லாம் அப்படி சேர்ந்துருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன்றும் கவலை இல்லை. அப்படி நம்ம என்ன பொங்கச்சோறு திங்க மாட்டோமா? அந்த மரத்தை அது மாதிரி நம்ம நினச்சிக்கிற வேண்டியது பொங்கல் சோறு சாப்பிட போகிறோம் இன்னைக்கு ருசியாக. ஆனால் ருசியாக இருக்கும், அவ்வளோ ருசியாக இருக்கும். அவ சாப்பிட போகிறா எல்லாரும். சுவையான Fish Biriyani ரெடி.
இன்னைக்கு ஒரு புடி சுவையான Meen Biriyani ரெடியாக இருக்குது. மீன் போட்ட முட்டை எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு நம்ம வந்து சாப்பிட போகிறோம். Biriyani ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட ஆரம்பிக்கலாமா?
சாப்பிட ஆரம்பிக்கலாம். ரெடி ஆயிருச்சு.
ஓகே ரைட், வாங்க.
நம்ம சாப்பிடுவோம். சாப்பிடுங்க அசரப்பு சாப்பிடுங்க, நானும் சாப்பிட்றேன்.
ரைட்டு, ஓகே.
ஆமாம்.
Biriyani நல்லா இருக்கு பாருங்க பார்க்கவே.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்.
ஓகே வாங்க Biriyani சாப்பிடுவோமா? நல்லா நல்லா வெந்திருக்கு, நல்லா அரிசி. ஆஹா ஆஹா, அந்த மீன் பொரிச்ச மீன் போட்டாங்கல்ல, அந்த மசாலா டேஸ்ட்டும் இந்த மசாலா டேஸ்ட்டும் சேர்ந்து நல்லா அருமையாக இருக்குங்க. சுவை ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் வந்து அந்த தண்ணி குடிச்சாமா?
கொஞ்சம் தண்ணி கூடிருச்சு, அதனால இப்படி தெரியும்.
கொஞ்சம் தண்ணி குடிடுச்சு.
நல்ல அரிசி சோறு சோறாக தெரியாமல் ஒரு மாதிரி தெரியுது.
ஆமாம்,
மற்றபடி நல்ல ருசி, நல்ல டேஸ்ட்டு. கொஞ்சம் தண்ணி கூடிருச்சு, தப்பாக போச்சு.
நல்லா சூப்பராக இருக்கு.
அதான்.
மீன் சாப்பிடுவோம். ஓகே, மீன் பாருங்கள் நல்லா வெந்திருக்குங்க. வாங்க. ஆஹா,
ஆஹா, நல்ல பொரிச்ச மீன் நல்லா வெந்திருக்கு. ஆஹா.
சூப்பராக இருக்குங்க. மீன் சாப்பிடுவோம் அப்படியே. மீன் சுவை
நல்ல சுவை.
அருமை.
அருமையாக இருக்கு.
ஆஹா, நல்லா ஃப்ரெஷ் மீன், நல்லா சூப்பராக இருக்குது.
நல்ல புது மீன், நல்ல ஃப்ரெஷ்.
இது பொரிச்ச மீன்.
இப்படி மீன் தான் எதிர்பார்த்தேன். மீன்லாம் அவ்வளோ விசேஷம் கிடையாது. இப்போ ஒரு இதில் நல்லா இருக்கும், பார்த்து வாங்கணும், அவ்வளோதான்.
ஆமாம்.
இந்த பாறை மீனுக்கு என்ன செய்யும் தெரியுமா? ஒரு பகுதி ஒரு கலர், ஒரு பகுதி வெள்ளையாக இருக்கும். பாருங்கள், இது ஒரு கலராக இருக்கும், இது ஒரு வெள்ளை கலராக இருக்கும்.
ம் ம்
இப்படி ரெண்டு கலர் இருக்குது இந்த மீன்லேயே.
ம்
அப்போ மனுஷனுக்கெல்லாம் எப்படி இருக்கும் உடம்புல?
ம் Biriyani அம்சமாக இருக்கு.
Biriyani அம்சமாக இருக்குது. சால்னா கேம்
சால்ட்
என்னது?
Salt the game.
சால்தா கேம்.
சால்னா கேம் நல்லா இருக்கு பேரு.
சால்னா கேம், சால்னா தானே, சால்னா தானே, சால்னாவிலே செய்கிறது இது.
ஆஹா, தயிர் வெங்காயத்துக்கு சூப்பராக இருக்குது Biriyani.
நல்லா சாப்பிடுங்க நீங்கள், உங்களுக்காக தானே செஞ்சது எல்லாம்.
கண்டிப்பாக.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க நல்லா.
முட்டை, கோழி முட்டை, Meen Biriyani. ஓகே நண்பர்களே, ஒரு வழியாக வந்து சாப்பிட்டாச்சு. சர சரசரன்னு எல்லா பிரியாணியும் இழுத்துருச்சுங்க, முடிஞ்சிச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா அழகா சூப்பராக இன்றைக்கி ஒரு Meen Biriyani சமைச்சு சாப்பிட்டாச்சு. அது மட்டும் இல்லை, நிறையா பலகாரம்லாம் அம்மா செய்கிறாங்க. நிறையா பலகாரம் செஞ்சு விற்பனை செய்கிறாங்க. என்ன பலகாரமாக இருக்குது?
ஆமாம், அந்த பலகாரம் இந்தாங்க. அது ரெண்டுதே மிச்சம் இருக்குது.
இதுக்கு பேர் என்னது?
இது இது வந்து 2-3 வகை, ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பணியாரம் விலை. இதுக்கு பேர். இது வந்து சுருள் பணியாரம்பாங்க, சீப்பு பணியாரம்னு நாங்கள் சொல்லுவோம், மடக்கு பணியாரம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க.
ஆ
குழா பணியாரம்னு சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க.
ஸோ
ஆனால் ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும்.
ஆ சாப்பிட்டு பார்ப்போமா?
ஆனால் இது வந்து சாப்பிடுங்க, சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும்.
ஆ
இது வந்து வெறும் தேங்காய் எண்ணெயில் செய்கிறது.
ம்
ஆனால் வந்து தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் சுடணும். இது கோல்டு வின்னரில் செய்ய சொல்கிறாங்க.
ம்
அதே தப்பு, ரைட்டு, நல்லது இல்லை. இது ரொம்ப டேஸ்ட்டு. மெண்டுக்கிட்டேன்னா என்னோட பேச முடியாது அப்புறம், அவ்வளோ சுவை.
ம் ம்
இப்போ மெண்டா என்னோட பேச முடியாது, சுவையாக இருக்குமே, சுவையாக இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ம்
நல்லா மெண்டு சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு.
ஆமாம், நல்ல சுவையாக இருக்கும். அதுக்கு தான் இப்படி என்ன செய்கிறது.
தேங்காய் பால் போட்டு செய்கிறீங்களோ?
தேங்காய் பால் ரொம்ப ரொம்ப மிச்சமாக போடுவோம்.
ம் ம்
சும்மா சாதாரணமாக போட மாட்டோம். அப்படியே ஒரு தேங்காயை உடச்சி ஒரு 2 தேங்காய் உடச்சோம்டா ஒரே ஒரு கிலோ மாவுலையும் ஊற்ற பார்ப்போம்.
ம்
தலைப்பாலை முதப்பாலை எடுத்துருவோம், அப்படியே புழிஞ்சிருவோம். அதை வெறும் பாலை ஊற்றி பிணைவோம். அப்புறம் 10 பத்தாவதுக்கு மறுபடிக்கும் இப்படி தண்ணி ஊற்றி பிணைஞ்சு ஊற்றுவோம்.
நல்லா சூப்பராக இருக்குது. கிராமத்தில் இது அதிகமாக செய்வாங்க. எங்களுடைய பாட்டி அம்மா கூட செய்வாங்க.
ஆமாம், எல்லோரும் செய்வாங்க. அந்த நாள் எங்கள் அம்மா செய்வாங்க.
ஆமாம். ம்
அம்மாவை வச்சு சொல்லித்தான் நாம் பழகுனது.
அதே தான்.
அது அது என்ன அவங்கள விட நான் நல்லா செஞ்சோம்னா அம்மா பாராட்டுவாங்க.
ரைட்டு. இப்போ இது
அது இது எப்படி கேட்டால் பிஸ்கட் மாதிரியும் செஞ்சு விடலாம். நல்லா ஈஸியாக சாப்பிட்றாப்புல, மென்று சாப்பிடலாம்.
ஆமாம். இப்போ இந்த மாதிரி பலகாரம் வந்து செஞ்சு விற்கிறாங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். எப்படி போய் வாங்குறது?
வாட்ஸ்அப் நம்பர் கீழே
அப்படியா? ஓகே.
வாட்ஸ்அப் நம்பர் வச்சுருக்கேன்.
உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பரை நான் கீழே டிஸ்பிளே பண்ணுறேன். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. நல்லா சுவையாக இருக்குது. இது மட்டும் தானே? இன்னும் வேறு பலகாரம் இருக்கா?
வேறு பலகாரம் எப்படின்னு கேட்டால் அது வந்து இது இந்த அச்சடைன்னு சொல்லிட்டு ஒரு மீன் அச்சுன்னு சொல்லிட்டு அதுவும் சுடுவோம்.
ம்
ரைஸில் தான், இடியப்ப மாவில் ரைஸில் சுடுவோம்.
ம் ம்
அதுவும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
ம்
நல்ல ருசியாக இருக்கும். அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓட்டு மாவு.
ம் ம்
ஓட்டு மாவு கூட நல்லாயிருக்கும். இதில் அந்த மாவில் ஓட்டு மாவு வறுத்து கொடுத்துருக்குறோம்.
ம்
அங்கே இதே வீடியோவிலையும் போட்டிருக்குறோம்.
ஆமாம். இவங்களுடைய சேனல் பேர் வந்து சொல்லுங்கள். உங்கள் சேனல் பேர்.
Country kitchen channel, Country kitchen.
கண்.
அதில் பாருங்கள் எல்லாம்.
ஆமாம்.
அதில் நீங்கள் பார்க்கும்போது அத்தனை இதுவும் எப்படி செய்கிறாங்கன்னு பொருள் நல்லா செய்வேன்.
ம்
செஞ்சு பார்த்துட்டுலாம் நிறையா பேர் என்கிட்ட சொல்லிட்டாங்க, அதை செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு.
ம் Country kitchen channel.
Country kitchen channel. ஆமாம், Channel.
ஆமாம், Country kitchen channel. ஆமாம், பேர் தான் இங்கிலீஷு, ஆனால் பக்கா தமிழ்நாட்டு கிராமத்து சாப்பாடு எல்லாமே நீங்கள் அந்த பார்க்கலாம் சேனலில்.
ஆமாம், ஆமாம்,
உங்களுடைய சுவையான சாப்பாடு சமைச்சும் பாருங்கள். உங்கள் சேனலையும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரி சரி.
ம் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
ஆ இது அவங்க வந்து மலேசியாவிலேருந்து வந்ததோடு இந்த நாட்டுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்காரவங்க வந்து தமிழ்நாட்டிலே இருக்காங்க. ரொம்ப நல்லா எல்லாம் செய்கிறாங்க. எல்லா ஊரும் சுற்றி எடுக்கிறாங்க, இதெல்லாம் எடுக்கிறாங்க, இது வீடியோ எடுக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு வந்து எல்லாமே வந்து இப்போ நம்மகிட்ட வந்து கலந்துக்கிட்டு Fish Biriyani சாப்பிட்டுட்டு இப்போ வந்து பேசுகிறாங்க.
ஆமாம்.
அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
Asraf vlog நல்ல ஒரு மனுஷன், நல்ல ஒரு நல்லா வந்து பேசி நல்லா கலந்து எல்லாம் செஞ்சு பண்ணிட்டு போக போகிறாங்க.
ம் சரி.
ஆமாம். அஸ்ஸலாமு அலைக்கும்
அலைக்கும் சலாம்.
ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து.
இந்த மூஞ்சியை நீங்கள் எங்கேயோ பார்த்த மாதிரி உங்களுக்கு தெரியுமே. ஆமாம், என்னுடைய மகன் ஆசிம், நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில். அவனை மாதிரியே இருக்கா அச்சு அசலா, சேம் அதே தான். உன்னைய மாதிரியே தான் இருப்பான். ஸோ வந்து ஒரே மாதிரியா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, டாடா சொல்லுங்கள்.
பாய்.
டாடா சொல்லுங்கம்மா, டாடா சொல்லுங்கள். இது யார்?
என்னுடைய பேரன், என் கடைசி மகன் மட்டும் புள்ள, இது புள்ள.
ஆ ம்
அவங்களுக்கு 2 ஆம்பளை பிள்ளை, இவர் சின்னவர் ரெண்டாவது.
ம்
முதல் உள்ளவர் 11th படிக்கிறாரு, அவர் வந்திருக்காரு, அங்கிட்டு நிற்கிறாரு.
ஆமாம்.
அப்படி இருப்பதனால நீங்கள் வந்து எல்லோரும் நல்லா எல்லாரையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இவரையெல்லாம் சேர்த்துக்கங்க.
ஓகே ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நல்லா சிறப்பாக முடிந்தது. நல்ல ஒரு அழகான ஒரு குடும்பம். ஸோ எல்லாருமே வந்து அவங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.
கண்டிப்பாக.
பாய்.